ஏங்க, நம்ம இப்போ போட் எஸ்கேப் தான் பார்க்க போகிறோம். அதனால லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, மறக்காமல் பண்ணிடுங்க.
Day 1.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த இடத்த பாருங்க.
என்ன இந்த இடத்த பார்த்தா ஏதோ பார்த்த இடம் போலே இருக்குது. பேராண்டி எங்கே இருக்க? நான் இங்கே தான் இருக்கேன். திரும்ப வந்துட்டியா? இல்லை அரடோசரு, இல்லை நீ இங்கே வந்துட்டியா? என் செல்லத்தை பார்க்கவே வந்த? உன் மூஞ்சே 5 நிமிஷத்துக்கு மேலே பார்க்க முடியல, இதுக்கிட்ட நான் அந்த கறி சட்டி மூஞ்ச பார்க்க வந்துட்டேன். வாவ், யாரெல்லாம் தாங்க உன் மூஞ்ச பார்த்தா அப்போ வாந்தி தான் வரும். இல்லை இல்லை வீட்டுக்காரர எங்கே இருக்கிய? நான் கீழே தான் இருக்கேன் டார்லிங். சரி, இந்த கன்றாவியை பார்க்கணுமா? உச்சா போயிட்டு இருக்கேன். இல்லை ராசா எங்கே இருக்க? பேராண்டி உன்னைத்தான் தேடி வந்துட்டு இருக்கேன். இல்லை சாப்பாடு வேணுமா? இல்லை என் செல்லத்துட்டு என்னலே பேசிய? நான் ஒன்றும் பேசல. இல்லை எதுக்கு நீ இப்போ இங்கே வந்த? இது என் வீடு, நான் எப்போ வேணுமோ வருவேன். என் பாட்டியை பார்க்க வந்திருக்கேன். இல்லை பேராண்டி, உன்னை தான் தேடி வந்துட்டு இருக்கேன். ஐ கண்ணு. பேராண்டி என்ன சுற்றாத. இல்லை யார் என் டார்லிங்க சுட்டது? ஒன்னே சுடுவேன்.
அதுக்குள்ளோடு மாலை போட்டுட்டிங்களா? சரி, இப்போ நம்மளுக்கு இந்த கீ தேவை. இந்த மூஞ்சுக்கு இந்த மூஞ்சா என்னடா ஜோடி? இது நம்மளுக்கு இப்போ தேவையில்லை. சரி, இந்த ட்ராயர் தரோம். ஏங்க அடி போலி பேட்ல கீ கிடச்சிருக்கு. எல்லாம் இப்படியே கிடச்சிட்டு இருந்தா நல்லா இருக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்பேனர் எடுத்துட்டு கீழே போகணும். இனிதான் இருக்கு அந்த 8 கால பூச்சிக்கு.
வேறாண்டி, ஒரு படி சோறு தின்னுட்டு போ. அது சோறு இல்ல,
அது சோறு இல்லடா, எனக்கு வைக்கிற ஆப்பு. ஏங்க இதான் அந்த கிழவியோட ரூமு. என்ன ஒரே பொண நாத்தம் அடிக்குது, செத்த வாடையா அடிக்குது. சரி, நினைச்சது தானே, இந்த சனியை வருது, அதான் இந்த நாத்தம் அடிக்குது. குழு குழு ஆஃபரு சத்தியான. இனிப்ப அந்த அழுகுன மூஞ்சி வரும், அதை பார்த்தா வாந்தியாக தான் வரும். சரி, மேலே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ராசா எங்க இருக்க?
ஏங்க இங்க ஒரு ரூம் இருக்குது. Weapon key. சரி, இதை எடுத்துட்டு கீழே போவோம்.
இல்ல வீட்டுக்காரரே, எங்க இருக்கிய?
இந்த கன்னை எடுத்து இதை சுடணும். A.N Gaming க்கு குறி என்னைக்குமே தப்பாது. எங்க இப்போ பாம்பு எடுப்போம், அந்த கிழவிக்கு மண்டையிலே என்ன போகிறோம்.
என்னது ஓட்ட கேமிங்கா?
ஓ வாய் தாண்டி ஓட்ட. ஏங்க நான் இப்போ எதுக்கு கன் எடுத்தேன்? சரி இப்போ கன்னை சரி சவுண்டை போடுவோம்.
பேராண்டி எங்க இருக்கிற?
என்ன கிழவி இவ்வளோ நேரமாக காணலை? கிழவிக்கு மூஞ்ச எங்க பாம்பை கீழே போட போகிறோம். சாகுடி. ஏங்க நம்ம வச்ச குழியில நம்மளே மாட்டிக்கிட்டான்.
Day 2.
ஆ ஆ ஆ. Hello friends, நம்ம வச்ச குழியில நம்மளே மாட்டிக்கிட்டோம். அதனால அந்த கிழவிக்குன்னு சங்கு தான் ஊதணும். ஏங்க க்ரோபார் இருக்கு, வந்துடாதீங்க. எதுக்கும் கண் எடுத்துட்டு ரெடியாக நிற்பேன்.
பேராண்டி உன்னை தேடி தான் வந்துட்டு இருக்கேன். இல்ல ராசா எங்க இருக்க? இல்ல பெருமாளே, அநியாயமா சுட்டு போட்டியே.
ஏய், என் பொண்டாட்டியே கொன்னுட்டியா? உனக்கு என்ன இருக்கு?
எங்க ஏங்க க்ரோ என்னது க்ரோ பாரா? சரி, இந்த பொட்டியை திறப்போம். ஆடி கட்டிங் பிளேடு. சரி, இப்போ வரைக்கும் மேலே போக போகணும். இங்கே ஒரு சாவு பெட்டி இருக்குமே. ம், இல்லை பேதியில் போன பேய திடீர்னு வந்து பயன்படுத்துறாத, ஒரு செகண்டில் பேடிச்சுட்டு. சரி, போட் ஹேண்டில் கிடச்சிருச்சு.
பேராண்டி, என்னை விட்டுட்டு போக போறியா?
ஒரேடியா நீங்களே என்னை மேலே போக வச்சிருவீங்களே போல இருக்கு. டார்லிங், எங்கே இருக்க?
ஏன் வீட்டுக்காரரே, நான் மேலே இருக்கேன்.
அப்படியா பாட்டி, நானும் மேலே தான் நிற்கிறேன், உங்களை சுடுறேன். மேலேன்னு சொல்லிட்டு கீழே இருந்தாருங்க.
இல்ல பெருமாளு,
டார்லிங், உன்னை எவன் சாவடிச்சான்? நான் தான்டா சாவடிச்சேன், என்ன செய்வேன்? ஓ, உறங்கி கிடக்குறியா? என்ன தாத்தா உறக்கத்துல ஹார்ட் அட்டாக்கா? தாத்தா என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே. தாத்தா நீங்கள் மேலே போயிட்டீங்களா? பாட்டி, தாத்தா ஒரேடியா விட்டுட்டு போயிட்டாங்க.
என்ன சொல்ற பேராண்டி?
பள்ளி நசுங்கி போய் கிடக்குது. அம்மா என்ன பெரிய வாய் ஆத்தாடி.
ஏலே, என் செல்லத்தை யாரெல்லாம் அடிச்சு போட்டா? ஏன் சாமி, ஏன் சாப்பாடு வேணுமா?
ஏங்க பெட்ரோல் கிடச்சிருச்சு. இதை இந்த வீடை வீத்தி கொளுத்தானா? ஒன்றுமே உருப்படியாக கிடைக்கல. அதையும் கூட சேர்த்து அந்த கறி சட்டியும் இட்டு கொளுத்தானா? மூஞ்சப்பாரு மூஞ்ச. இந்த எண்ணெய்க்கெல்லாம் போடுவாங்களே கறி சட்டி, அது போல இருக்குது.
பேராண்டி, என்னை பார்த்தா புகழ்ந்து பேசுற.
ஆமாம், புகழ்ந்து தான் பேசுகிறேன். எங்க இதான் அந்த போட்டு. சரி, இதை இங்கே வைப்போம். ஏங்க நம்மளுக்கு டைம் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. இப்போ ஸ்பீடாக நம்ம இந்த லிவரை பிடிச்சி தாக்கணும்.
ராசா எங்க போயிட்ட?
எங்க போட் ஸ்டியரிங். ஏங்க இதான் அந்த பெட்ரோலு கிழவிக்கு. ஊத்து ஊத்து நல்லா ஊத்து, கிழவிக்கன் கிழவனுக்கு பால் ஊத்து. ஏங்க இந்த பெட்ரோலுன்னு தேவையில்லை. ஏங்க கிளவிட்டு வந்து எப்படியோ தப்பிச்சு எஸ்கேப் ஆக போகிறோம். ஐயோ
ஐயோ
எப்பாடி கிளவிட்டு இந்த ஒரு வழியை தப்பிச்சாச்சு.
பேராண்டி
நம்ம இப்போ எஸ்கேப் ஆக போகிறோம்.
பாய் பாய். எல்லே சாப்பிட்டுட்டு போ.
அடுத்த தடவை பார்க்கலாம் பாட்டி. தாத்தாவுக்கு கண் ஏன் இப்படி இருக்கு?
அது ஒன்றும் இல்லை பேராண்டி.
The end.